திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு அருளும் இறைவா போற்றி. அடியேன் வணக்கம். திருமுறைகளை நாளும் ஓதுவதால் ஏற்படும் பயன்களை பற்றியும் நாம் பல்வேறு பகுதிகளில் பாட கேட்டிருப்போம், படித்திருப்போம். அதுபோன்று சிவகிரியில் V. Gopalakrishnan audit தொழில் மேற்கொண்டிருக்கும் நான் திருமுறை பாடல்களை நாளும் பாடுவதற்கு அடியேனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி. இப்பொழுது தேவார பதிகங்களை சில பாடல்களிலிருந்து ஏதோ ஒரு பாடலை பாடலாம். திருச்சிற்றம்பலம். திருவையாறு நான்காம் திருமுறை ஐயாரப்பர் அவருடைய தலத்திலிருந்து இந்த பாடலை நாம் பாடியிருக்கிறார் திருஞான சம்பந்தர். திருவையாறு என்பது ஐயாற்று தலம் என்று கூறுவர். ஐயாறு என்றால் ஐந்து ஆறுகள் என்பது பொருள். அவை வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டியாறு, காவிரியாறு என்பன ஆகும். இந்த ஐந்து ஆறுகள் திருவையாற்று பகுதியில் ஓடி வருவதால் இத்தலத்தை ஐயாற்று தலம் என்பது வழக்கம். இதனால் இத்தலத்து பெருமான் ஐயாரப்பர் என்றே குறிக்கப்படுவார். வடமொழியில் இப்பெருமான் பஞ்ச நந்தீஸ்வரர் என்ற போற்றப்படுவார். பஞ்ச என்றால் சூரிய புஷ்பகரணி, சந்திர புஷ்பகரணி, கங்கை, பாலாறு, நந்தி தீர்த்தம், நந்திவாய்துறை என்னும் ஐந்து தெய்வ நதிகள் தம்முள் கலப்பதால் ஐயாறு என்று பெயர் பெற்று என்று கூறுவர். தற்போது அந்த பதிவு சார்ந்த ஒரு பாடலை நாம் இப்பொழுது கேட்போம். திருச்சிற்றம்பலம். மாதர் பீரை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி, மாதர் பீரை கன்னியானை மடையான் மகளோடும் பாடி, போதோடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். போதோடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மடபிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போலிளங்கண்ணியினானை பூந்துகிழாளோடும் பாடி பாலியம்போற்றி என்றேத்தி வட்டமிட்டு ஆடா வருவேன். ஆழி வளவன் நின்று ஏத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன். திருச்சிற்றம்பலம்.